வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருட்டிலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து தேனிருந்த இதழார் என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா எப்பொழுதும் உன்னுடைய திருவடி தியானத்தில் இருப்பேன், எனக்கு திருவடி பேற்றை நீ அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மிக இணக்கமான வேண்டுதலுடைய அற்புதமான பாடல். அதாவது ரொம்ப எளிய முறையில் சொன்னோம்னா இந்த பாடல் ஒரு உன்னதமான வேண்டுகோள். திருவுருவை தியானிக்க எம்பெருமானுடைய அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். முதல்ல பாடல் வரிகளை பார்த்துட்டு பாடலை பார்க்கலாம். தேனிருந்த இதழார் பளிங்கு நகையார் குளிர்ந்த மொழியார் சரங்கள் விழி சீர் சிறந்த முகவார் இளம் பிறையது என் புருவர் தேனமர்ந்த குழலார் கழல் கமுகினார் புயம் கழகினார் தனம் குவடு சேர் சிவந்த வடிவார் துவண்ட இடை புண்டரீகம் சூனியம் கொள் செயலார் அரம்பை தொடையார் சரண் கமல நேர் இளம் பருவ தோகை சந்தம் அணிவாருடன் கலவி இன்பம் ஊடே சோகம் உண்டு விளையாடினும் கமலபாதமும் புயமீராரும் இந்துளம் பல்தோடு அலங்கல் அணிமார்பமும் பரிவு உள்ளம் கொள்வேனே. ஓம் நம அந்த சிவரூபி அஞ்சுமுக நீலி கண்டி கல்யாணி விந்து ஒளி ஓசை தங்கும் அபிராமி அம்பிகை பயந்த வேளை ஓலம் ஒன்று அவுணர் சேனை மங்கையர்கள் சேருடன் குருதி ஓட எண் திசையும் ஓது கெந்தருவர் பாட நின்று நடனம் கொள்வேலா. ஏனல் மங்கை சுஷி ஞான ரம்பை எனது ஆயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானோடு உம்பர் தருமான் அணைந்த அழகு இலங்கும் மார்பா ஏற்கரந்தை அருகோடு கொன்றை மதி ஆறணிந்த சடையார் விளங்கும் எழில் ஈரியில் பந்தனை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே. தேனிருந்த இதழார் பளிங்கு நகையார் குளிர்ந்த மொழியார் சரங்கள் விழிசீர் சிறந்த முகவார் இளம் பிறையது என்புருவர். தேன் தேனன் இனிக்கும் வாயுருள் உள்ள வாய் இதழ்களை உடையவர், பளிங்கு போன்ற வெண்பற்களை உடையவர், குளிர்ந்த பேச்சை உடையவர், அம்புகள் போன்ற கண்களையும் அழகு சிறந்த முகவார் முகத்தையும் உடையவர். இளம் பிறையது இளம்பிறை போல்வது என்று சொல்லத்தக்க புருவர் நெற்றி புருவத்தை உடையவர்கள். அடுத்தது தேனமர்ந்த குழலார் களம் கமுகினார் புயம் கழகினார் தனம் குவடு சேர் சிவந்த வடிவார் துவண்ட இடை புண்டரீகம் சூனியம் கொள் செயலார் அரம்பை துடையார்.
சரண் கமல நேர் இளம் பருவ தோகை சந்தம் அணிவாருடன் கலவி இன்பமூடே.
Calorie and kilo calorie
வண்டுகள் பொருந்திய கூந்தலை உடையவர்கள் களம் கமுகினார். கடகு அதாவது கமுகு களத்தினர், கமுகு போன்ற மெல்லிய கழுத்தை உடையவர்கள். புயம் குழையினார், மூங்கில் கரும்பு போன்ற தோடை உடையவர்கள். கொங்கை கொங்கைகள் மலையை நிகர்க்க வல்ல சிவந்த வடிவார்கள்.
and
சிவந்த நிவத் சிவந்த நிறத்தை உடைய பெருமக்கள். துவட்சியுற்ற இடையையும் புண் அதாவது புண்டரிகம் தாமரை போன்ற அல்குலையும் கொண்டவர்கள். சூனியம் கோள் செயலார், சூனியம் மயக்கு மந்திரத்தை அதாவது மாரண வித்தையை கொண்ட தொழிலினுடையவர்கள். அரம்பை வாழை போன்ற தொடையை உடையவர்கள். சரண் கமல நேர் கமல நேர் சரண் தாமரை ஒத்த பாதத்தை உடையவர்கள். இளம் பருவத்தை உடைய இள மயில் போன்றவர்கள். சந்தனம் முதலிய பூசிக்கொள்பவர்கள். இத்தகையாரோடு செய்யும் சேர்க்கை இன்பத்திலே
Okay, okay, I get it. So depolymerization time, right? So
கலவி இன்பமூடே சோகம் உண்டு விளையாடினும் கமலபாதமும் புயம் ஈராறும் இந்துளம் பல்தோடு அலங்கல் அணி மார்பமும் பரிவு உளம் கொள்வேனே. சோர்வு கொண்டு நான் பொழுதுபோக்கினாலும் உன்னுடைய தாமரை என்ன திருவடிகளையும் தோள்கள் பனிரெண்டையும் இந்துளம் கடம்பு முதலிய பல மலர்களால் ஆகிய மாலை அணிந்த திருமார்பையும் பரிவு உளம் அன்பு நிறைந்த என்னுடைய மனதில் கொள்வேன், நான் தியானிப்பேன், அன்புடன் நான் தியானிப்பேன். ரெண்டாவது பகுதியில ஓம் நம அந்த சிவரூபி அஞ்சு முக நீலி கண்டி கல்யாணி விந்து ஒளி ஓசை தங்கும் அபிராமி அம்பிகை பயந்த வேளை. அதாவது
four hundred.
ஓம் நம சிவாய என்னும் அந்த சிவத்தோடு கலந்த உருவத்தினால் அஞ்சு திருமுகங்களை கொண்ட நீலி கண்டி கல்யாணி ரத்னமாலை அணிந்துள்ள கல்யாணி விந்து சிவஞான சக்தி ஒளி ஓசை இவைக்கு ஆதாரமாம் அபிராமி அம்பிகையான உமை பெற்ற செவ்வேளை. ஓலம் என்ற ஓலம் ஒன்ற அவுணர் சேனை மங்கையர்கள் சேருடன் குருதி ஓட எந்திசையும் ஓது கந்தருவர் பாட நின்று நடனம் கொள்வேளா. அபயக்குறியோடு எழுந்த சத்தமிட்ட அசுரர்களின் கூட்டமும் அவர்களின் மங்கையர்களும் இறந்துபட அவர்தம் உடல் சேருடன் மாமிச சேருடன் ரத்தம் புரண்டு ஓட எட்டு திசையிலும் இருந்து புகழும் கந்தர்வர்கள் பாட நடனம் கொண்ட வேலாயுத பெருமானே. ஏனல் மங்கை சுஷி ஞானரம்பை எனது ஆயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானோடு உம்பர் தருமான் அணைந்த அழகு இலங்கும் மார்பா. திணைப்புணத்து மங்கை பரிசுத்தமான ஞானமய ரம்பை எனது தாய் சந்திரன் போன்ற திருமுகம் கொண்ட பாவை வஞ்சிக்கொடி போன்றவள் அழகிய குரமான் வள்ளியையும் தேவர் வளர்த்த மான் தேவசேனையையும் அணைந்து அழகு கொள்ளும் திருமார்பனை. ஈற்றடி ஏர்கரந்தை அருகோடு கொன்றை மதி ஆரணிந்த சடையார் விளங்கும் எழில் ஈரியில் பந்தனை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே.
ஆஹா, அழகிய கரந்தை, திருநீற்று பச்சை, அருகு, தலையோடு கொன்றை, நிலா, கங்கையாறு இவைகளை அணிந்த சடையை உடையவர் எழுந்தருளுள்ளதும் அழகுள்ளதும் அழிவே இல்லாததுமான திருப்பந்தணை நல்லூர் எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலித்து விளங்கும் தம்பிரானே கமலபாதமும் மார்பமும் உளம் கொள்வேனேங்கிறார். தம்பிரானேன்னு முடியக்கூடிய சில திருப்புகழ் பாடல்களை இந்த பாடலும் ஒன்று என்பதை உணர்ந்து கொண்டு இப்ப இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த பாடல கண்டுண்டு சொல்லியர் அப்படின்னு தொடங்கக்கூடிய கந்தர், அதாவது கண்டுண்டு சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை அப்படின்னு சொல்ல வருகிற கந்தரலங்காட்சியினுடைய கருத்து இந்த பாடல் இருக்கு. எப்படி ரொம்ப அற்புதம். கமலபாதமும் புயம் ஈரார்
Okay, that is the recycle. And what is the actual
அப்படின்னு, அதாவது கமலபாதமும் புயம் ஈராரும் இந்துளம் பல்தோடு அலங்கல் அணிமார்பமும் பரிவு உளம் கொள்வேனேங்கிறது அந்த கந்தரலங்கா பாடல் பாடலுடைய கருத்தை ஒத்தது. அடுத்தது ஓலம் ஒன்று அவுணர் சேனை, சேனைனா கூட்டம், குரிசிலை விடாத சேனை என்பார் கம்பராமாயணத்துல கம்பர். அடுத்தது ஏர்கரந்தை அருகோடு, சிவபெருமான் அணிந்துள்ள விஷயங்கள் எல்லாம் சொல்றார். ஓடு முடிக்கிலர் போலுங்கிறார், சிவபெருமான் ஓடு அணிந்துள்ளது. ஏர் கரந்தை அருகு ஓடு அல்லது அருகோடு ரெண்டும் சொல்லிக்கலாம். இது ரெண்டு விதமா பிரிக்கலாம். அருகோடு அப்படின்னா அருகு ஓடு, மண்டை ஓடு, அருகு ஓடு கொன்றை மதியாறு. ஓகே, அதனால ரொம்ப அற்புதமா
But then the
இப்படி பொருள் துணிக்கிற மாதிரி இந்த பாடலை குருநாதர் புனிஞ்சிரு குருநாதர் இந்த பாடலை புனைந்திருக்கிறார். இந்த திருப்பூருடைய முற்பகுதியில் பெண்களுடைய அழகையும் அவர் செயலையும் கூறி அவர் மு அவர் முயக்கில் மயங்கி இருக்கும் பொழுது முருகப்பெருமான் திருவடிகளை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன்னு அடிகளார் தம்முடைய உறுதியை காட்டி அருளார். சார், என்ன உறுதி வேணும்? கலவி கள்ளை மொண்டு அயர்கினும் வேல் மறவேன்பர். என்ன ஒரு மனதிடம் எம்பெருமானுடைய திருவடியிலும் எம்பெருமானுடைய திருவருளையும் எம்பெருமான் மீதும் என்ன ஒரு விடாப்பிடியான ஒரு பக்தி இருந்தா இந்த மாதிரி ஒரு உறுதி இருக்க முடியும். அதை உணர்ந்து கொள்ளணும். குருநாதர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயங்கள்ல இது மிக மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று. நன்றி மறவாய்மை மாதிரி எல்லா விதமான தீய குணங்களுக்கும் தீய செயல்களுக்கும் காரணமாக அமைவது காம உணர்வு தான். உள்ளத்தை மயக்கி அறிவையும் கெடுத்து தீநீரில் கொண்டு சேர்ப்பதும் காம உணர்வு தான். பெண்ணாசையும் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மூணு தான் அற அறவே ஒழிக்கணும். பொன்னாசையும் மண்ணாசையும் மனித பிறவிக்கே உள்ளன. பெண்ணாசை எல்லா பிறவிகளுக்கும் உண்டு. எனவே பிறவிகள் தோறும் தொடர்ந்து வருவதாகி பெண்ணாசை இறைவன் திருவுருளால் மட்டும்தான் ஒழிக்க முடியும். இது இல்லாம அந்த ஆசை மிகவும் வலிமையுடையதுனால சிறிது அருகில் இருந்தாலும் உயிரை வந்து பற்றி மயக்கத்தை செய்யும். அதனால இந்த மாதர் ஆசை மிக மிக தூரத்துல வச்சு அகற்றிடணும்.
Okay, from
கல்லானது குடித்தால் அன்று மயக்கத்தை உண்டு பண்ணுது. காமமோ கண்டாலும் நினைத்தாலும் மயக்கத்தை உண்டு பண்ணும். அதனாலதான் இந்த பெண்ணாசையை போல மயக்கத்தை தரும் வலியுடைய பொருள் வேறு ஒன்றும் இல்லைங்கிறார் வள்ளுவர் சொல்றார். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டுங்கிறார். கள்ளுண்டல் காமம் என்ப கருத்து அறை போக்குச் செய்வ எள்ளுண்ட காமம் போல் எண்ணினில் காணில் கேட்கில் தள்ளுண்ட விடத்தின் நஞ்சம் தலை கொண்டால் என்ன ஆங்கே உள்ளுண்ட உணர்வு போக்கா போக்காது உண்டபோது அழிக்கும் கள்ளுங்கிறார் திருவிளையாடல் புராணத்துல. ஊருள் எழுந்த உருகெழு செந்திக்கு நீருள் குடித்து முயலாகும் நீருள் குடிப்பினும் காமம் சுடுமே குன்று ஏறி குன்றேறி ஒழிப்பினும் காமம் சுடுங்கிற நாடியார்ல. தொடில் சுடின் அல்லது காமநோய் போல விடில் சுடல் ஆற்றுமோ தீங்கிறார் வள்ளுவர். தீயால் தொட்டால் தான் சுடும், காமத்தீயானது நினைத்தாலும் சுடும், கேட்டாலும் சுடும், இது வேண்டாம்னு தள்ளினாலும் ஓடி வந்து சுடும். அதுவும் இல்லாம நஞ்சு அதனை அருந்தாதான் கொல்லும். காம விஷயம் பார்த்தாலும் நினைத்தாலும் கொல்லும். அதெல்லாம் காமமானது விஷ காட் விஷத்தை காட்டிலும் கல்லை காட்டிலும் தீயை காட்டிலும் ஏனைய கொள்கின்ற அத்தனை பொருளை காட்டிலும் மிகவும் கூடியது. உள்ளினும் சுட்டிடும் உணரும் கேள்வியில் கொள்ளினும் சுட்டிடும் குறுகி மற்ற அதை தள்ளினும் சுட்டிடும் தன்மை ஈதினால் கள்ளினும் கொடியது காமத்தி அதி காமத்தி அதிங்கிறார். நெஞ்சினும் நினைப்பரோ நினைந்து உளார் தம்மை எஞ்சிய துயரடை ஈண்டை உய்த்து மேல் விஞ்சிய பவக்கடல் வீழ்த்தும் ஆதலால் நஞ்சினும் தீயது நலமில் காமமேங்கிறார் கச்சியப்ப சுவாமி கந்தபுராணத்துல. விவேக சிந்தாமணி அறம் கெடும் நிதியும் குன்றும் ஆவியும் மாயும் காலம் நிலம் கெடும் மதியும் போகி நீண்டதோர் நரகில் சேர்க்கும் மரம் கெடும் மறையோர் மன்னர் வணிகர் நல் உழுவோர் என்னும் குலம் கெடும் வேசை மாதர் குணங்களை விரும்பி நோக்கிங்கிறார் விவேக சிந்தாமணில. ஒக்க நெஞ்சமே ஒற்றியூர் படம் பக்கநாதனை பணி பணிந்து வாழ்த்தினால் மிக்க காமத்தின் வெம்மையால் வரும் துக்கமையாவையும் தூர ஓடுமேங்கிறார் திருவருட்பால. புறப்பகை கோடியின் மிக்கூறினும் அஞ்சார் அகப்பை ஒன்று அஞ்சி காப்ப அனைத்துலகும் சொல் ஒன்று யாப்பார் பரிந்து ஓம்பி காப்பவே பல்காலும் காமப்பகைங்கிறார் நீதிநெறி விளக்கத்துல. சொல்லிட்டே போலாம் சார், இதுக்கு எத்தனையோ பாட்டு இருக்கு. தீமை உள்ளன யாவையும் தந்திடும் பிற சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும் நல்லுணர்வை தொலைக்கும் ஏம நல் நெறி தடுத்து இருள் வித்திடும் இதனால் காமமன்றிய ஒரு பகை உண்டு கொள் கருதில்ங்கிறார் கந்தபுராணத்து கச்சியப்ப சுவாமிகள். திருப்பூர் சொல்றாரு சார், எத்தனை பாட்டு சொல்லலாம். இருள் அழகம் அவிழ மதிபோத முத்து அரும்ப இலகு கயல் புரள இருவார பொந்தனங்கள் இழக இடைதுவள படைபூசல் இட்டு இறங்க எவராலும் எழுதறிய கலைநெகிழ ஆசை மெத்த உந்தி இனிய சுழி மடுவின் இடைமூழ்கி நட்போடு அந்த இதழ் அமுது பருகி உயிர் தேகம் ஒத்து இருந்து முனிவாரி முருகு கமழ் மலர் அமளி மீதில் புகுந்து முக மனஜ மலர் குவிய மோகமுற்றடைந்து ஒளிபதர வசமழி ஆசையில் கவிழ்ந்து விடு போதும் முழுது உணர உடைய முது மாதவத்து உயர்ந்த பழுதில் மறை பயிலுவ என ஆதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுது உருகு பாத பத்மம் என்றும் மறவேனேங்கிறார். கண்டு உண்டு சொல்லியர் கல் மெல்லியர் காம கலவி கள்ளை முண்டு உண்டு அயர்கினும் வேல்மறவேன் முதுகூடி திரள் டுண்டுன் டுடு டுன் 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 டின் டின் டென டின் டின் டென கொட்டி ஆட வெஞ்சூர் கொண்ட ராவுத்தனேங்கிற கந்தழ நாட்டில். அடுத்தது ஓம் நம அந்த சிவரூபி. ஓங்கார வடிவமாகவும் திரு ஐந்தெழுத்து வடிவமாகவும் உள்ளது சிவபரம்பொருள். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாங்கிறார் மணிவாசக பெருமான். நற்றவத்தோர் தாங்கான நாதாந்தத்து அஞ்செழுத்தால் உற்று உருவாய் நின்று ஆடல் உள்ளபடி பெற்றிட நான் விண்ணார் பொழில் வெண்ணை மெய்கண்ட நாதனே தன்னார் அருளாலே சாற்றுங்கிறார். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தை நட்ட முதல்வா நவில்கள் நவிலக்கேள் சிட்டன் சிவாய நம என்னும் திரு எழுத்து அஞ்சாலே அவாய மர நின்று ஆடுவாங்க. இதெல்லாம் உண்மை விளக்க பாடலாம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். எழில் ஈரியில் பந்தனை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரான். பந்தநல்லூர் தலத்தை பற்றி நிறைய படிச்சிட்டோம். இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா எப்பொழுதும் உன்னுடைய திருவடி தியானத்தில் இருப்பேன், நின் திருவடி பேற்றை எனக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடியிலும் பந்தநல்லூர் அமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரம் சம்சரம். எல்லாம் அல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரம் சம்சரம். முருகாச்சலம்.